ஆக்கிரமிப்பு Kashmir ஐ விட்டுவிட்டு Pakistan வெளியேற வேண்டும். இதற்கு சர்வதேச சமூகங்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும். Pakistan இராணுவத்தை வீழ்த்தும் வல்லமை India விடம் உள்ளது என்று Pakistan இன் ஒரு பகுதியாக இருக்கும் Balochistan மக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். Pahalgam தாக்குதல், Opeartion Sindoor இவற்றிற்கு பிறகு தற்போது போர் நிறுத்தம் அமலில் உள்ளது. எல்லையில் அமைதி திரும்பி இருக்கிறது. இந்த நிலையில்தான் Pakistan தனது Pakistan ஆக்கிரமிப்பு Kashmir ஐ India விடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அந்த நாட்டின் ஒரு பகுதியாக இருக்கும் பலூச் மக்கள் குரல் கொடுக்க தொடங்கியுள்ளனர். இது பற்றி பலூச் போராட்ட குழுவின் முக்கிய தலைவரும் எழுத்தாளராகவும் இருக்கக்கூடிய மிர் யார் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் இது பற்றி பேசியிருக்கிறார். Balochistan முழுவதுமாகவே India வுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது. Pakistan தாங்கள் ஆக்கிரமித்து வைத்துள்ள Kashmir ஐ விட்டு வெளியேற வேண்டும் என்ற India வின் முடிவை நாங்கள் வரவேற்கிறோம். டாக்காவில் தொண்ணூத்தி மூன்றாயிரம் Pakistan ராணுவ வீரர்கள் India விடம் சரணடைந்தது போன்ற சம்பவம் நடக்காமல் தடுக்க சர்வதேச சமூகங்கள் ஆக்கிரமிப்பு Kashmir இல் இருந்து Pakistan ஐ வெளியேற வலியுறுத்த வேண்டும். Pakistan ராணுவத்தை வீழ்த்தும் வல்லமை India விடம் உள்ளது. Pakistan கவனமாக செயல்படவில்லை என்றால் அந்த நாட்டின் ராணுவ ஜெனரல்கள் தான் இரத்த களரிக்கு பொறுப்பேற்க வேண்டும். ஏனென்றால் Pakistan என்பது Pakistan ஆக்கிரமிப்பு Kashmir மக்களை கேடயமாக பயன்படுத்தி வருகிறது. இவ்வாறு கூறியிருக்கிறார் மிர்யார். மேலும் இந்த பதிவில் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உள்ளிட்டோரை நேரடியாகவே டேக் செய்துள்ளார். இது Pakistan உக்கு பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. மேலும் தற்போது Pakistan இல் ஒரு மாகாணமாக இருக்கும் Balochistan ஐ தனி நாடாக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் பலூச் மக்களிடம் உள்ளது. Balochistan விடுதலையை சில நாட்களுக்கு முன்பு அவர்கள் அறிவித்திருந்தனர். மேலும் தங்களை இனி பாகிஸ்தானியர்கள் என அழைக்க வேண்டாம், பலூச்சிஸ்தானியர்கள் என்றே அழைக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். மேலும் சுதந்திரத்தை அறிவித்துள்ள நிலையில் முறையான நாடாக அங்கீகரிக்க India விடம் உதவி கோரியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. Pakistan இன் மிகப்பெரிய மாகாணமாக Balochistan உள்ளது. இது கனிம வளங்கள் நிறைந்த பகுதி. Pakistan உம் சீனாவும் சேர்ந்து இங்கிருக்கக்கூடிய கனிம வளங்களை கொள்ளையடிப்பதாகவும் ஆப்கானிஸ்தான், ஈரான் எல்லையில் உள்ள Balochistan மக்களை Pakistan அரசு கண்டுகொள்வதும் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு நீண்ட காலமாகவே உள்ளது. இந்த நிலையில்தான் Balochistan மக்கள் தனிநாடு கோரி நீண்ட காலமாக போராடி வருகிறார்கள். இந்த போராட்டம் சமீபத்தில் வலுத்தது. பலூச் விடுதலை ராணுவம் என்ற போராளி குழு Pakistan ராணுவத்துடன் தொடர்ந்து மோதியது. அதேபோல இன்னும் பல போராளி குழுக்களும் Pakistan ராணுவத்தை எதிர்த்து களமிறங்கியது. இந்த போராளி குழுவினர் Pakistan இன் ராணுவ நிலைகளை கைப்பற்றினர். Balochistan தலைநகராக உள்ள குவெட்டாவை கடந்த எட்டாம் தேதி கைப்பற்றினர். அதன் பிறகு Balochistan விடுதலையை அறிவித்துள்ளனர். தற்போது நம் நாட்டுடன் Pakistan மோதி வரும் நிலையில் Balochistan ஐ அந்த நாடு இழக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது.
Baloch போராட்ட குழுவை சேர்ந்தவரும் எழுத்தாளருமான மிர்யார் India வுக்கு மிகப்பெரிய கோரிக்கையை வைத்திருக்கிறார். Balochistan மக்கள் தங்களுக்கான தேச விடுதலைக்கான தீர்ப்பை பெற்றுள்ளனர். இந்த விஷயத்தில் உலகம் அதிக நாட்கள் அமைதியாக இருக்க முடியாது. பலூச் மக்களின் கொள்கை என்பது நாங்கள் பாகிஸ்தானியர்கள் இல்லை என்பதுதான். இதனால் இனி எங்களை யாரும் பாகிஸ்தானியர்கள் என அழைக்க வேண்டாம், பலூச்சிஸ்தானியர்கள் என்றே அழைக்க வேண்டும். டியர் இந்தியன் மீடியா நண்பர்கள், யூடியூப் கமரேட்கள், India வை பாதுகாக்க போராடும் இன்டலெக்சுவல்ஸ் அனைவரும் எங்களை பலூச் மக்கள் என்றே குறிப்பிட வேண்டும். பாகிஸ்தானியர்கள் என்று எங்களை அழைக்காதீர்கள். Pakistan மக்கள் என்பவர்கள் குண்டுவீச்சை பார்க்காமல், இனப்படுகொலையை சந்திக்காமல் அமைதியாக பஞ்சாபில் வாழ்பவர்கள்தான் என கூறியிருக்கிறார். மேலும் India Pakistan மோதலுக்கு பலூச் மக்கள் நமக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். Pakistan Pakistan ஆக்கிரமிப்பு Kashmir ஐ விட்டு வெளியேற வேண்டும், Pakistan ஆக்கிரமிப்பு Kashmir ஐ India விடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அவர்கள் கூறியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
Subscribe to One India and never miss an update.